எந்த ஒரு தொழிற்சாலை ஆரம்பித்தாலும் நகரத்து நகரத்து பக்கத்துலேயே, ஒரு சென்னையிலேயே ஆரம்பிக்கிறது. சென்னை இது மாதிரி, அது மாதிரி பாம்பே, இது மாதிரி நகரங்களிலேயே ஆரம்பிக்கிறது. நகரங்களில் மக்கள் தொகை பெருகிட்டே போயிட்டே இருக்கும். நகரங்கள் என்பது மேலும் மேலும் சிக்கலான ஒரு அமைப்பாக மாறிக்கிட்டே இருக்கும். அதை வந்து பரவலாக எல்லா இடத்துலையும் வந்து எல்லா தொழிற்சாலையும் வந்து தொழிற்சாலை ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா அது பரவலாக எல்லா இடத்துலையும் ஆரம்பிக்க வேண்டியது என்ன? ஏன் வந்து நகரங்களை சுற்றி அமைக்கிறாங்க அப்படின்னா, அது ஒருவேளை ஏற்றுமதி செய்வதற்கு கடற்கரையில் ஏற்றுமதி துறைமுகம் இருக்கிற பகுதியில் வந்து சென்னையில் துறைமுகம் இருக்குது அப்படின்னால க அந்த சென்னையை சுற்றி அந்த தொழிற்சாலைகளை அமைப்பதால் உற்பத்தி செய்யப்பட்ட அந்த ஒரு அந்த தொழிற்சாலையில் உற்பத்தி செய்யப்பட்ட உற்பத்தி பொருள் வந்து அந்த கடற்கரைக்கு கொண்டு செல்லப்பட்டு துறைமுகம் வழியாக கடற்கரைக்கு க கடற்கரையிலேருந்து வெவ்வேறு வெளிநாடுகளுக்கு கொண்டு செல்வது எளிதாக இருக்கும். அப்படிங்கிறனால இந்த மாதிரி நகரங்களுக்கு அருகிலே, அந்த மாதிரி பெருநகரங்களுக்கு அருகில், சென்னை போன்ற நகரங்களுக்கு அருகிலேயே புதிய ஒவ்வொரு தொழிலையும் ஆரம்பிப்பாங்க. அப்போ அந்த நகரம் வந்து பெரிதாகிட்டே இருக்கும். நகரம் அப்போது இன்றைக்கி உள்ள காலகட்டத்தில் எவ்வளோ வசதி இருக்குது. அப்படி இருக்கும்போது வந்து துறைமுகத்தை காரணம் காட்டி கடல் கடற்கரை துறைமுகம் இதெல்லாம் காரணம் காட்டி சென்னை நகருக்கு அருகிலேயே வந்து இந்த மாதிரி புதிய தொழிற்சாலைகளை உருவாக்கணும் அப்படிங்கிற அவசியம்லாம் கிடையாது. நீங்கள் எங்கே வேணாலும் அப்படி விலகி எவ்வளோ தூரம் பாண்டிச்சேரியில் கூட ஆரம்பிக்கலாம். இப்போ மரக்காணம் மரக்காணத்தில் கூட இப்போ புதிய துறைமுகம் வரப்போகுது அப்படிங்கிறாங்க. இந்த மாதிரி பாண்டிச்சேரியில் ஆரம்பிக்கலாம், கடலூரில் ஆரம்பிக்கலாம், அல்லது உள்ளே கூட ஆரம்பித்து கொஞ்சம் தூரம் போனால் தான். இப்போ என்ன க துறைமுகத்துலேருந்து ரொம்ப தூரம் இருக்கக்கூடாதுன்னு என்ன கட்டாயமாக என்ன? ரொம்ப தூரம் இருக்கவே கூடாது, ரொம்ப பக்கத்தில் தான் இருக்கணும் அப்படின்னு என்ன கட்டாயமாக என்ன? சாலை வசதிகளை ஏற்படுத்தி கொண்டு நல்ல சாலை வசதிகள் அதுலேருந்து அப்போது வந்து ஒரு துறைமுகத்துலேருந்து ரொம்ப தொலைவில் கூட ஒரு த ஒரு தமிழ்நாடு இருக்குன்னா தமிழ்நாட்டில் எந்த ஒரு இடத்துல கூட நீங்கள் இந்த தொழிற்சாலையை அமைக்கலாம். இன்னொன்று, தொழிற்சாலையை வந்து ஏன் வந்து இப்போ சென்னை போன்ற நகரங்களுக்கு அருகிலே அமைக்கிறாங்க அப்படின்னாக்கா துறைமுகம் ஒரு காரணம். இன்னொன்று வந்து கடற்கரைக்கு அருகில் தான் வந்து தொழிற்சாலைகளை பெரும்பாலும் அமைப்பாங்க. ஏன்னா அந்த கழிவுகளை வந்து கடற்கரையில் கடலில் கலந்து விட்டுறலாம். அப்படி அதுவும் ஒரு காரணமாக இருக்கிறது. வேறு வழியே இல்லை, கடலில் கலந்து தான் ஆகணும் அந்த கழிவு கழிவு நீரை. அதில் அதை க ஆக இந்த காரணமும் வந்து எடுபடாத ஒரு காரணம் தான். நீ எங்கே தமிழ்நாட்டில் எங்கே வேணாலும் நீ வந்து தொழிற்சாலையை ஆரம்பித்து விட்டு கழிவுகளை வந்து ஒரு பெரிய குழாய் வழியாக அப்படி நீ கடற்கரைக்கு கொண்டு போகலாமே, அப்படி கூட பண்ணலாம் தானே. ஆனால் அதுக்கு நிறைய செலவாகும். கடற்கரைக்கு பக்கத்திலே வந்து அந்த தொழிற்சாலை அமைந்து விட்டால் கழிவுகளை கொண்டு செல்கிற அந்த கடற்கரைக்கு கொண்டு செல்கிற அந்த தொலைவு செலவு எல்லாமே குறையும். அப்படிங்கிறனாலையும் வந்து நகரங்களுக்கு அருகிலே, அது பெருநகரங்களுக்கு அரு அருகிலேயே வந்து எந்த தொழிலையும் ஆரம்பிக்கிறாங்க. இதனால் அந்த நகரம் தான் வந்து பிரம்மாண்டமாக மாறிக்கிட்டே போகுது. சிக்கலாகவும் அந்த சிக்கலாக ம மக்கள் நெருக்கடி அதிகமாகவும் ஒரு நகர வாழ்க்கை என்பது நரகமாக மாறி நரக வாழ்க்கையாக மாறுகிறது.
இருந்தால் அதனால் வந்து இதுக்கு ஒரு தீர்வு எப்படி என்னென்னா, பரவலாக எல்லா இடத்துலையும் ஆரம்பிக்கணும். அதற்கான சாலை வசதிகளை ஏற்படுத்த வேண்டும். வெறும் ஒரு இடத்துலையே வேலை வாய்ப்புகள் எல்லாமே ஒரு இடத்துலையே குவியக்கூடாது. அப்படி இது ஒரு இருபது வருஷத்துக்கு, இன்னொரு இருபது வருஷத்துக்கு இப்படித்தான் வாழ்க்கையை ஓட்டி ஆக வேண்டியிருக்கு. இன்னும் இருபது வருஷத்துக்கு இது போன்ற தொழிற்சாலைகள், இதனால் ஏற்படுகிற இந்த மாதிரி இது இயந்திர அறிவியல் உலக கொடுமைகள் இன்னும் இருபது வருஷத்துக்கு இதெல்லாம் வந்து இன்னும் இருபது வருஷத்துக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முற்றிலும் நம்ம இந்த தொழிற்சாலைகளிலிருந்து விடு விடுதலை பெற்று விடுவோம். நகரங்களே இருக்காது, பெரிய நகரங்களே இருக்காது. அதன் பிறகு எல்லாமே கிராமங்கள் தான், ஊர் ஊர் தான். உலகம் முழுக்க கிராமம் கிராமமாக மக்கள் வாழ தொடங்கிவிடும். நரகம் என்பதற்கு சிறு நகரம், பெருநகரம் எல்லாத்துக்கும் வந்து முடிவு முடிவு வந்து தரும். நகரம் என்பது என்னென்னா அது ஒரு குற்றம், வாழிட குற்றம். நகரம் என்கிற அமைப்பை நம்ம உருவாக்கி இருக்கக்கூடாது. கிராமம் கிராமமாகத்தான் வாழ்ந்திருக்க வேண்டும். கிராமம் அப்படி தான் வாழ்ந்திருக்கணும். நகரத்தை உருவாக அனுமதித்திருக்கக்கூடாது என்பது தான் வந்து. ஏன்னா நகரங்கள் வந்து அது முற்றிலும் ரொம்பவும் தனிமையான ஒரு வாழ்க்கை முறை, தனிமையாக பிறருடைய உறவு முறை எதுவும் அண்டை அயலார் எதுவும் உறவு முறை இல்லாத ஒரு வாழ்க்கை முறை. அது காரணம்.